ஓகே, வடிவா இப்படி சிரிக்கிறது. இதுதான் அந்த மைய சமுத்திர சமுத்திர மயான கண்டம்.
சொல்லுங்க. ஓ, இந்து மயானம் வந்து அது வந்து பனிப்புல மக்கள் தான் இதில் கூடுதலாக வந்து அவதானிக்கிற பனிப்புலம் பண்ண மக்கள் வந்து இப்போதே நிலப்பாடு வந்து இருக்கிற நிலப்பாடு வந்து இப்படி.
ஓகே, இந்த கண்டம் பாருங்க. அவதானிக்கிற பெரிய விஷயம் வந்து இதில் முதல் யூரோப் அமெரிக்கா எனக்கு ஆசை வந்து யூரோப்பு ஸ்டைலில் கட்டணுமென்ற ஆசை எனக்கு வந்து. இது எல்லாரும் சேர்ந்து உதவி செய்தால் நல்லது. பாருங்க எப்படி இருக்கிற அந்த கட்டிடங்களை பாருங்க. ஒரு ஒரு தூணும் அதில் வந்து தான் இருக்கிறது. கொஞ்சம் க்ளீன் பண்ணி பாருங்க எப்படி யூரோப்பில் என்ன வசதியாக அதே மாதிரி இருக்கு, அதே மாதிரி கொண்டு வர எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் காசு
இது முதல் குப்பையா இருந்து இப்போ பனிப்புல மக்களால் கனடாவால் ஒன்றியத்தால் செய்து அது நீட்டாக இருக்கிறதுக்கு காரணம் எல்லாம் கூடுதலான ஊர்வலை பற்றி அறிந்து நன்கு தெரிந்தவர்கள் தான்.
ஏதோ
எங்களோட ஊரென்றாலே பெருமையை இது இந்த இந்த விஷயங்கள்ல தான் தெரியப்படுத்துகின்றது மக்களுக்கு.
பார்ப்போம். பாருங்க, பிளாஸ்டிக்கை சாப்பிட்டுட்டு அப்படியே போட்டிருக்கு, அதை க்ளீன் பண்ணி.
அதோட வந்து இது கூடுதலாக விரும்புறதுக்கு காரணம் வந்து பொருட்கள் மாதிரி இந்த கரண்ட் மூலம் ஆட்கள் இருக்கக்கூடிய வசதிகளைத்தான் இங்கே வந்து கூடுதலாக விரும்புவது. அந்த வசதிகளையும் ஏற்பாடு செய்து கொள்றது மிக நல்ல ஒரு விஷயம் செய்கிறது.
இப்போ சபானா கூட்டம் வைக்கிறேன்னு இருந்தது. இந்த கூட்டத்துக்கு எப்போ கூட்டம் வைக்க நான் தெரியாமல் போச்சுது. நான் திரும்ப எனக்கு ஒரு ஆலோசனை செய்து அந்த கூட்டத்தை எப்போ செய்யலாம்னு சொல்லி இதுக்கேற்ற என்ன வழின்னு சொல்லி டைமோனம் ஆராய்ச்சிச்சு நிசாந்தன் கொஞ்சம் கொஞ்சம் பேர் இருக்கிற கனடாவில் வந்து அவை மூலம் இதுகளுக்கு என்ன வழி செய்யலாம்னு சொல்லி சபாயனம் மூலமாக எல்லா வேலையும் செய்யலாம் என்று எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு தெரியுது. அவர் தான் இதுக்கெல்லாம் பொறுப்பாக இருக்கிறார். வந்து கனடா டைமோனம் போடலாம். அங்கே இருக்கிற குழந்தைக்கார அற்புதம் கொஞ்சம் பேர் இருக்கிறாருன்னு சொல்ல முடியாது. எல்லாட்ட பெருமை நான் தெரியாது.
ஆனால் மற்ற சுடலையோட ஒப்படைக்கல எங்கட மற்ற இந்து மயானங்களோட ஒப்படைக்கல எங்கட இந்து மயானம் ஓரளவுக்கு நல்லதாக இருக்கிறது. சில இந்து மயானத்தில் காணப்படுகிற தகரங்கள் இதுகளோட ஒப்படைக்கல எங்கட வேணும் இப்போ ரீகண்டிஷன் ஒரு 2 மாதத்துக்கு முன்னுக்கு தான் நடந்தது, நீட்டாக இருந்தது. தற்சமயம் நாகாலிங்கம் சத்தியலிங்கம் என்றவரும் இதில் கொஞ்சம் கூடுதலான பங்களிப்பு செய்திருக்கிறார் போல. அதோட இதுதான் அந்த நாலு அந்த இது இதில் முதல் 3 இருந்தது, இப்போ உண்டா கொண்டு வந்தாச்சு. இதுதான் அந்த லாஸ்ட் பனிப்புல மக்கள் வந்து சேரும் இடம் வந்து தான் இந்த இந்து மயானம் வந்து கடைசி கட்டம் வரும் இடம்.
இருக்கிறார்.